வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு விஜய் அவர்களுடைய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கரூர் 41 பேருடைய பலி, உயிர் பலி ஏற்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 80லிருந்து 100 பேர் வரைக்கும் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல் இதற்கு முன்னால் எப்போவாவது ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொன்னால், தமிழக அரசியல் வரலாற்றில் இந்த மாதிரி எப்பவுமே ஏற்பட்டதில்லை. இதில் நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, ஒருத்தரை ஒருத்தர் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. ஒன்று, அரசியல் தலைவர்கள் எங்களுக்கு பாதுகாப்பாக இல்லை, காவல்துறை சரியான பாதுகாப்பு கொடுக்கல, சரியான இடம் வழங்கலை, அதனால தான் இப்படிப்பட்ட சோக நிகழ்வு நிகழ்ந்துருச்சு அப்படிங்கிறது தாவேகாவுடைய குற்றச்சாட்டாக இருக்கு. காவல்துறையில் இருந்தும் அதே மாதிரி அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகளும் அதற்கு பதில் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது, அவங்க கேட்டதைத்தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பதில் தெரிவிக்கிறாங்க. 40 உயிர்கள் வந்து பலியாயிருக்கு, ஒரு 100 பேருக்கு மேலே மருத்துவமனையில் இருக்கிறாங்க. இந்த பலியானவர்களுக்கு தமிழ் மாநில முஸ்லீம் லீக் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். யார் கட்சி நடத்தினாலும் பொதுமக்களுக்காகத்தான் கட்சி நடத்துகிறோம். அதே போல் மருத்துவமனையில் இருக்கிறவங்க சீக்கிரமாக குணமடையவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். இப்போ இந்த கட்சி நடத்துறது, ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் எல்லாம் எதுக்காகன்னா மக்கள் நலனுக்காக, தனிப்பட்ட மனிதர்களுக்காக இல்லை. இப்போ இந்த அரசியல் சூழலை நம்ம பார்க்கின்ற பொழுது தனிப்பட்ட மனிதர்களுடைய அதிகார வேட்கையாகத்தான் எங்களுக்கு தெரியுது. அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக ஆளுகின்ற கட்சியும் அதே போல தவெக போன்ற கட்சிகளும் இது போன்ற காரியங்களில் ஈடுபடுவதாகத்தான் தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கருதுகிறது. என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டோ இல்லை பிரச்சார பொதுக்கூட்டங்களையோ நடத்துகின்ற பொழுது அந்த கட்சி எந்த இடத்தை கேட்கின்றதோ அந்த இடத்தை வழங்குவார்கள்.
ஆ வாங்கிட்டேன் வாங்கிட்டேன். நான் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்னா
அதை போல காவல்துறையும் உளவுத்துறையும் அவர்களுடைய கூட்டங்களை எல்லாம் கணித்திருப்பார்கள். இதற்கு முன்னாலே 3-4 கூட்டங்களை இவர் நடத்தியிருக்காரு. அந்த 3-4 கூட்டங்களிலும் இதே போல நெரிசல்கள் ஏற்பட்டிருக்கிறது, எல்லாமே நடந்திருக்கு. அப்போ அதையெல்லாம் கவனத்தில் உளவுத்துறை கொள்ளலையான உளவுத்துறை கவனத்தில் கொண்டதாக சொல்றாங்க.
ஆ.
அதிக அளவில் காவல்துறையை காவலர்களை நியமிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க.
முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், அதே பகுதியில் 2 நாட்களுக்கு முன்னால் பிரச்சார கூட்டம் போட்டிருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அது நடக்கலை. அதுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவும் முப்பெரும் விழாவெல்லாம் நடத்தியிருக்காங்க. இதுபோல் மதுரையில் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பெரிய மாநாடே நடந்துச்சு. 15 லட்சம் பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க. உதயகுமார் அவர்கள் தலைமையில், முன்னாள் அமைச்சர் உதயகுமார் அவர்களுடைய தலைமையில் அவருடைய பொறுப்பில் அங்கே நடந்தது. 15 லட்சம் பேர் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த மாநாடு நடந்திருக்கு. உணவு அளிக்கப்பட்டிருக்கு, தண்ணி அளிக்கப்பட்டிருக்கு, எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லை. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது என்ன தோன்றுகிறது என்று சொன்னால், அரசியல் அனுபவம் இல்லாதவர்கள் கூட்டத்தை கூட்டும் போது இப்படி ஒரு நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. அதை போலவே ஆளுங்கட்சி திமுக அரசு ஒரு காவல்துறைக்கு எந்த கட்சி அனுமதி கேட்டு கொடுத்தாலும் எதற்காக அனுமதி கேட்டு நாம் காவல்துறைக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என்று தான் அனுமதி சீட்டு கேட்கிறோம். ஒரு அனுமதி கேட்கின்ற பொழுது நாங்கள் இப்படி ஒரு பொதுக்கூட்டம் நடத்த போகிறோம், இப்படி ஒரு பிரச்சார கூட்டத்தை நடத்த போகிறோம், அதுக்கு பாதுகாப்பு கொடுங்கள்னு சொல்லித்தான் லெட்டர் கொடுக்குறோம் காவல்துறைக்கு. அவங்களும் இடத்த எல்லாத்தையும் ஆராய்ந்து இடத்த ஒதுக்கி கொடுக்குறாங்க. அப்போ காவல்துறை போதிய பாதுகாப்பு கொடுக்கலையா, காவல்துறை இதை சரியா கையாளலையா அப்படின்னா அதுவும் கையாலாகாத தனமாகத்தான் எனக்கு தெரியுது. சரி, இதுக்கு வேக வேகமாக எல்லா அமைச்சர்களும் முன்னக்கூடியா இங்கே இருக்காங்க. அதே மாதிரி முதல்வர் அவர்களும், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் மறுநாளே காலையில் அங்கே இருக்காரு. துணை முதலமைச்சர் துபாயிலிருந்து உடனே அங்கே வந்துடுறாரு. நீங்கள் இதுக்கு முன்னால் கள்ளக்குறிச்சியில் 68 பேர் விஷசாராய வழக்கில் இறந்துட்டாங்க. அப்போவெல்லாம் இவ்வளவு வேகமாக அரசு முதலமைச்சரோ துணை முதல்வரோ செயல்படலை. இதுல எப்படி இவ்வளவு வேகமாக முன்னக்கூடியே இது தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் பொதுமக்களுக்கும் இருக்கு, மற்ற கட்சிகளுக்கும் இருக்கு. இப்ப இதுல யார் குற்றவாளி யார் குற்றவாளி இல்லைங்கிறத தாண்டி மனித உயிரிழப்பு 41 பேர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அப்ப இதுல நீங்க இவங்களை குற்றம் சாட்டியோ அவங்கள குற்றம் சாட்டியோ எதுவும் சொல்ல முடியாது. இவ்வளவு வேகமாக அரசு எப்படி செயல்பட்டது அப்படிங்கிற கேள்வி அங்கே இருக்கு. அப்ப இதற்கு முன்னால நடந்த சம்பவங்களில் ஏன் அப்படி செயல்படலை அப்படிங்கிற கேள்வியும் அங்கே தொக்கி நிற்கிது. ஏன்னா இவங்க விளக்கமெல்லாம் கொடுக்குறாங்க, அதிகாரிகள் விளக்கமெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த விளக்கங்கள் கொடுத்தாலும் இந்த நிலைப்பாடு எப்படி வேகமாக முதல்வருக்கு தெரியுது, துணை முதல்வருக்கு தெரியுது, அமைச்சர் பெருமக்களுக்கு, அந்த கரூர்ல இருக்க அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. அவர் வேணா அந்த ஊருக்காரரு, அதனால அங்கேயே இருந்திருப்பாரு. ஆனா மற்றபடி முதல்வர் எல்லாம் உடனே மறுநாள் காலையிலே போயிட்டாங்க.
அதுபோக இந்த சம்பவம் நடந்த உடனே அவங்க அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் உடனே அந்த விசாரணை கமிஷனை அமைச்சிட்டாங்க. ஒரு 4 ஹவர் 5 ஹவர்லேயே இது நடந்த மறுநாளே அவங்க விசாரணைக்கு இங்கே போயிட்டாங்க. 4 ஹவர் 5 ஹவர்லேயே போட்டாங்க விசாரணை கமிஷன். இப்போ இவ்வளவு வேகமாக ஒன் பின் ஒன்று போடுறாங்க. போட்டதுக்கப்புறம் விசாரணை கமிஷன் போட்டாங்க. அதே மாதிரி காவல்துறை அதிகாரி டிஎஸ்பி லெவலில் இருக்கவங்களும் விசாரிக்கிறாரு. முதல்ல இருந்த அதிகாரியை மாற்றிட்டு இப்போ வேற அதிகாரியை போட்டிருக்காங்க விசாரிக்கிறதுக்கு. இப்படி வேக வேகமாக எல்லாத்தையும் மாத்துறாங்க. இப்படி மாறி அது போய்கிட்டு இருக்க நேரத்திலேயே உயர் அதிகாரிகள், அதாவது ஐஏஎஸ் அதிகாரிகள் 4 பேர் உட்கார்ந்து இன்னைக்கு அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு விசாரணை கமிஷன் போட்டதுக்கப்புறம் அதிகாரிகளை வச்சு விளக்கம் கொடுத்தா அதை நியாயப்படுத்தினா எதை நோக்கி அந்த விசாரணை கமிஷன் போகும்? இப்போ நீங்கள் விசாரணை கமிஷன் போட்டால் அதிகாரிகள் விளக்கம் கொடுக்கக்கூடாது, பெரிய அதிகாரிகள் விளக்கம் கொடுக்கக்கூடாது. இப்போ நாங்கள் எல்லாமே சரியாக செஞ்சுருக்கோங்கிற மாதிரி பெரிய அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், மூத்த அதிகாரிகள் வந்து நீங்கள் பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு விளக்கம் கொடுத்தீங்கன்னா அந்த விசாரணை கமிஷன் எதை நோக்கி போகும்? அரசு என்ன விரும்புகிறதோ அதை நோக்கி தானே அது போகும். சரி, இந்த விசாரணை கமிஷன்களை பொறுத்த வரைக்கும் இதே நம்ம அருணா ஜெகதீசன் அவர்களுடைய விசாரணை கமிஷன் தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்துக்கு போடப்பட்டது. அதுக்கு கொடுத்த நடவடிக்கை நான் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அதுக்கு கொடுத்த நடவடிக்கை ஏதாவது இந்த அரசு எடுத்திருக்கா? திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அதே போல சந்துரு அவர்கள், முன்னாள் நீதி அரசர் சந்துரு அவர்கள், இந்த பள்ளிக்கல்வித்துறையில ஜாதிய கலாச்சாரம் நடக்குது, அங்கங்கே ஜாதிய கலாச்சாரம் இருக்கு சிறுவர்கள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில, அதுக்கு ஒரு கமிஷனை போட்டு அவர் ஒரு பரிந்துரை கொடுத்தார் இந்த அரசுகிட்ட. அந்த பரிந்துரை என்ன நடந்துச்சு? சரி, அதையெல்லாம் தாண்டி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பதவி ஏற்ற உடனேயே, திமுக அரசு பதவி ஏற்ற உடனேயே ஃபைனான்ஸ் கமிஷன் சொல்லிட்டு ஒரு கமிஷனை போட்டார். ரகுராம் ராஜனும் சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஒருத்தரும், ரெண்டு பேருமே நல்லா படித்தவங்க, முன்னாள் என்ன சொல்ற ஆர்பிஐ கவர்னராக இருந்தவர் ரகுராம் ராஜன். அதே மாதிரி அந்த சுப்பிரமணியம்ங்கிறவர் மத்தியில் ஃபைனான்ஸ் கமிட்டியில் ஒரு பொறுப்பில் இருந்தவர், முக்கியமான பொறுப்பில் இருந்தவர். எக்கனாமிக் பேராசிரியர்கள் இவங்கெல்லாம் வெளிநாட்டில் இப்போ எல்லாமே இருக்காங்க. அது அவங்கள சேர்த்து ஒரு 5-6 பேரை வந்து ஆலோசனை செய்வதற்காக போட்டாங்க. இவங்களுக்கு தமிழ்நாடுக்கு வந்து ஃபைனான்ஸ் ஆலோசனை சொல்றதுக்காக, திட்டத்துக்கு ஆலோசனை சொல்வதற்காக போட்டாங்க. அவங்க என்ன ஆலோசனை இந்த 4.5 வருஷத்துல கொடுத்தாங்க? 9.5 லட்சம் கோடி கடனாயிருக்கு.
நம்ம வந்து திமுக அரசு செய்கிற செயல்பாடுகளை ஒன்னொன்னா பார்க்கிறோம். அப்ப இவங்க திட்ட அதாவது கமிஷன் போடுறது இது எல்லாமே நடந்திருக்கா, செயல்பாட்டுக்கு வந்திருக்கா, எந்த கமிஷனுடைய அறிக்கையாவது அரசு நடத்தியிருக்கா? அப்ப இந்த கமிஷனும் எதுக்கு கண் துடைப்பா? சரி, கமிஷனை போட்ட உடனே உயர் அதிகாரிகள் விளக்கம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? இப்படி உள்ள நிகழ்வுகள்லாம் அப்ப இதுல யாரு குற்றவாளிங்கிறதையெல்லாம் தாண்டி பொதுமக்கள் 41 பேர் அப்பாவி பொதுமக்கள். இப்ப அவங்க மேல வந்து அவங்க கட்சிக்காரங்க மேல கைது நடவடிக்கை, அதுல 2 பேர் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், அதே மாதிரி இன்னொருத்தர் 2 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த மாவட்ட நீதிபதி, கரூர்ல மாவட்ட நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இவருக்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்கும்போது மற்ற அரசியல் தலைவர்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்கக்கூடாது. ஏன்னா இவர் டாப் ஸ்டார். அவர் என்ன சொல்றாரு, இவரை பார்க்கறதுக்கு கட்சி தொண்டர்கள் வரமாட்டாங்க, எல்லாரும் வருவாங்க, குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் எல்லாருமே, எந்த வயசும் இல்லாம எல்லாருமே வருவாங்க. நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி தானே கொடுத்துருக்கணும்னு அவரே ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அரசு சரியாக செயல்படலை, இதை கருத்துல எடுக்கல. ஏன்னா இவருடைய 3-4 கூட்டங்களில் நடந்த சம்பவங்களை பார்த்து இது செயல்பட்டிருக்கணும்.
சரி, இப்போ அந்த கூட்டம் நடக்குது. அது அரசு சார்பில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பாதுகாப்பு ஓரளவு கொடுத்துருக்கோம்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் கட்சி தொண்டர்கள் அவரை பார்க்க வரவங்களும் அதை வந்து கட்டுப்பிடிக்கணும்ல, கட்டுப்பாடோட இருக்கணும்ல. ஏன்னா மரத்து மேலே ஏறுறது, இந்த போஸ்ட் கம்பி மேலே ஏறுறது, இந்த கூரையை பிச்சுட்டு போடுறதுலாம் இதெல்லாம் ஒரு ஒரு நியாயமான செயலா? இதனால விபத்து ஏற்படும்னு அவங்களுக்கு தெரியாதா?
இல்ல, கண்டிப்பாக நீங்க கேட்கறது நல்ல கேள்வி. இப்படிப்பட்ட ஒரு நிர்வாகத்தை நடத்தக்கூடிய தலைவராகத்தானே விஜய் இருக்காரு. ஏன்னா அவர் ஒரு நடிகர்.
இல்லை, அவர் சொல்கிறது யாரும் கேட்க மாட்டாங்க. அவர் கேட்காத பிரச்சனைனால இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது.
அப்ப இது சரி, அது நீ இல்ல இல்ல நீ இல்ல நீ இல்ல
இதை வந்து நம்ம இதை ஒட்டுமொத்தமாக நம்ம அரசை வந்து குறை சொல்ல முடியாது. இப்போ முதல்வர் வந்து அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு இரவோடு இரவாடா போவாட்டி சிஎம் ஏன் போகலன்னு ஒரு கேள்வி வரும்.
கண்டிப்பாக நீங்க இல்ல, நீங்க ஏன் கள்ளக்குறிச்சி இல்ல கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு ஏன் போகல?
வருமா வராதா? அதே மாதிரி அமைச்சர்கள் போகலன்னா ஆட்சியில் இருக்கிறவங்க ஏன்
68 பேரு சாராயம் விஷ சாராயம் குடிச்சு இறக்கும் போது அங்கேயே நீங்க போகல, இதே மாதிரி வேகமா ஏன் போகல? எங்களுக்கு இங்க சந்தேகம் வருதா இல்லையா?
சார் கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடிச்சு சாவறதும் சார் ஒரு நிமிஷம், கள்ளக்குறிச்சியில் சாராயம் சாப்பிட்டு உயிரிழக்கிறதும் கூட்டத்தில் சிக்கி குழந்தைகள் பெண்களும் உயிரிழக்கிறதும் ஒரே ஒரு நேர்கோட்டில் வச்சு பார்க்குறது எப்படி நியாயமாக இருக்கும்?
இல்ல, அப்ப அந்த உயிர் வேற, இந்த உயிர் வேறயா?
சார், உயிர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா உயிர் எல்லாமே ஒன்று தான். அது வந்து அவங்க கள்ள சாராயம் குடிச்சு இறந்து போனவங்க அவங்க.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, இல்ல ஒரு அரசு மக்களை காப்பாற்றக்கூடிய அரசு.
இது வந்து விபத்துல இறந்து போனவங்க. கரெக்டா?
இப்ப நம்ம எல்லாரும் எதை நம்பி இருக்கோம்? பொதுமக்களும் சரி, எதிர்கட்சிகளும் சரி, மற்ற கட்சிகளும் சரி, யாரை நம்பி இருக்கோம்? ஆளுகின்ற அரசை நம்பி இருக்கோம். இப்ப இந்த அரசு எந்த அரசுங்கிறத தாண்டி அரசு வந்து நாங்க பாதுகாப்பு கேட்டா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவருடைய தொண்டர்கள் அல்ல அவருடைய விசிறிகள் அவருடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியுதுல்ல? நீங்க கேள்வியிலே கேட்குறீங்க, உங்களுக்கு தெரியுதுல? அப்ப நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரு? அரசு தானே? இல்ல நம்ம வேற யார்ட்டையும் போய் கேட்கணுமா? ஒண்ணு, இங்க எந்த நிகழ்வு நடந்தாலும் அது யார் பொறுப்பு? அரசு தான் பொறுப்பு. மக்களுக்கு யார்? ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பு. யார் ஆட்சியில் இருந்தாலும் எங்கே என்ன நடந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி அவங்க தொண்டர்கள் கேட்கலங்க, அதனால அரசு ஒன்றும் செய்ய முடியாது, அப்ப அப்படி சொல்லிட முடியுமா?
அரசு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியல. நம்மளும் இப்போ கட்டுப்பாடோட நம்ம தொண்டர்களும் கட்டுப்பாடோட இருக்கலாம்.
இல்ல, கட்டுப்பாடோட இல்லைங்கிறது தான் உங்களுக்கு தெரியுமில்லங்க.
ஒரு
ஆல்ரெடி 3-4 கூட்டத்தில் அவருடைய செயல்பாடு தெரிஞ்சிருச்சுல. இப்ப அரசியல் கட்சிகள் நடத்துகிற கூட்டங்கள் வேற.
ம்.
இதைத்தான் அந்த நீதியரசர் அவர் சொல்லியிருக்காரு. கரூர் நீதியரசர் என்ன சொல்லியிருக்காரு? அரசியல் கட்சிகள் கூட்டம் நடக்கிறது வேற, அரசியல் தலைவர்கள் கட்டுப்பாடு உடையவர்கள். ரெண்டாவது அவங்களுக்கு மாவட்ட வாரியாக நிர்வாகிகள், அதாவது ஒன்றியம், அதே மாதிரி வார்டு வாரியாக நிர்வாகிகள் இருப்பாங்க. அவங்க கூட்டிட்டு வந்தவங்கள அவங்க கட்டுப்பாடாக கூட்டிட்டு போயிடுவாங்க, கட்டுப்பாடாக நடத்துவாங்க. அவங்களுக்கு வந்து அரசியலில் பயிற்சி இருக்கு, எப்படி நடத்தணும் கூட்டத்தை, எப்படி கொண்டு போகணும்னு பயிற்சி. இவர் புதுசாக தானே அரசியலுக்கு வந்திருக்காரு. இவர் வந்து என்ன ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தானே ஆகுது. அப்போ 3-4 கூட்டம் போட்டதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இவரை நீங்கள் செம்மையாக வழி நடத்த வேண்டியது ஒரு அரசனுடைய கடமை இல்லையா? ஒரு மக்கள் வந்து சரியாக தலைவரோ தொண்டரோ இல்லை ஃபேனோ அவருக்கு யாரோ அவங்க, அப்போ அவரை பார்க்க இவ்வளோ கூட்டம் வருதுன்னு சொன்னால் அவருக்கு நீங்கள் இப்போ Z+ பாதுகாப்பு, அது மேலே Y+ பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருக்கீங்களே, ஏன் கொடுத்துருக்கீங்க? இப்போ அவர் சாதாரண ஆள் தானேங்க.